உனக்கு வச்சிருக்கே மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு, ராசாவே ஒன்னு நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
வணக்கம், என் பேர் நிருபமா. நான் Q Tamil super ஸ்டாரில் செகண்ட் ரவுண்டில் இந்த பாட்டு பாட போகிறேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஓட் பண்ணுங்கள். Thank you.
ராசாவே ஒன்னு நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உறுத்துதுங்க. வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் அழுத்தா. ராசாவே ஒன்னு நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக, தரும மகராசா தலைய கவுந்தீக, கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு. ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.